யாராவது தெரு நாய்களுக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்க முடியுமான்னா கட்டாயம் முடியாது. வீட்டு நாய்களுக்கு பாய், பெட்ஷீட்டு, தலகாணி எல்லாமே போடுவாங்க, போட்டு வளர்ப்பாங்க. ஆனால் தெரு நாய்களுக்கு ஒரு பாதுகாப்புன்றது யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பாருங்கள், இந்த வீடு கட்டுறவர், இந்த வீட்டு ஹவுஸ் ஓனரு, இந்த நாய் வ எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சிங்க இந்த வீட்டில். ஆனால் கிச்சன் வேலை மட்டும் இன்னும் முடியல. இந்த நாய் வந்து குட்டி போட்டுடுச்சு கிச்சனில். அதுவும் எங்கன்னா ரெண்டாவது மாடியில் குட்டி போட்டிருக்கு. தெரு நாய் தான், வளர்ப்பு நாய் கிடையாது. அந்த வேலை செய்கிறவங்களாம் அந்த குட்டியை கொண்டு போய் கீ கீழே விட்டுடலாம், அது வேறு எங்கேயாவது தூக்கி கொண்டி வ வச்சுக்கும் வளர்த்துக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஹவுஸ் ஓனர் வந்து இல்லை இல்லை வேண்டாம், பாவம் அது எங்கே போகும் பாருங்கள், கிச்சன் உள்ளே தான் இருக்குது பாருங்கள். அதனால் எங்கே போகும், தூக்கி கொண்டி போட வேணாம், இங்கேயே அது எப்போது நடந்து வெளியில் போகுதோ அது வரலும் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மனசோடு விட்டுட்டாருங்க. அது மட்டும் இல்லாத பிஸ்கெட்டு, டீ, பால், அதுக்கு அந்த கோழி கால் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வாங்கிட்டு வந்து போடுறாரு ஹவுஸ் ஓனரு. பாருங்கள், ரெண்டாவது மாடி தான், நீங்கள் நம்பலைனாலும் பாருங்கள். தெரு நாய் வந்து ரெண்டாவது மாடியில் இந்த மாதிரி கட்டுற வீட்டுக்குள்ளே அவர் வேலையை முடிக்கணும்னு வேக வேகமாக வேலையை முடித்த டைமில் இந்த மாதிரி போட்டுட்டார். போட்டுடுச்சு இந்த நாயே குட்டி. இந்த நல்ல உள்ளம் படைத்த மனிதருக்கு ஒரு பாராட்டு தான் கட்டாயம் உண்டு. இந்த காலத்தில் ஒரு ஒரு வாய் சோறு போடுறதே கஷ்டம் தெருநாய்களுக்கு. ஆனால் இவர் பாருங்கள், தன்னோட வீட்டையே பாதுகாப்பாக இந்த நாய்க்கு கொடுத்துருக்குறாரு பாருங்கள். யாருமே இந்த நல்ல மனசு இருக்காது, யாருக்குமே இருக்காது. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு பாருங்கள். முடிக்க போகிற சமயத்தில் கிச்சனில் வந்து குட்டி போட்டிருக்கு பாருங்கள். அதை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. அது பாருங்கள், பேப்பர்லாம் கிடக்குது பாருங்கள். அது வந்து போண்டா வடைலாம் வாங்கிட்டு வந்து அவர் தான் போட்டது. அவர் இல்லாத நேரமாக பார்த்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் கூட திட்டியிருக்கேன், ஏன் உங்களுக்கு இந்த வேலைன்னு. ஆனால் அவர் இல்லை இல்லை பாவம்னு சொல்லிட்டு விட்டுட்டார். இதுதான் அவரோட வீடு என்ட்ரன்ஸு. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.